இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஹலோவீன் விற்பனையில் அமெரிக்க எதிர்ப்பை பார்க்க முடிவதாக ஹலோவீன் பொருட்களை விற்பனை செய்யும் கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஹலோவீன் பண்டிகைக்காக டொனால்ட் ட்ரம்ப் வேடம் அணிவது ஒரு காலத்தில் நகைச்சுவையாக கருதப்பட்டிருந்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் அப்படியல்ல என்று கனேடிய ஆடை விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். பல வருடங்களாக ட்ரம்ப் வேடத்தை யாரும் கேட்கவில்லை. கனடா ஐம்பத்து ஓராவது மாநிலம் என்று ட்ரம்ப் அறிவித்த பின்னர் கனேடியர்கள் அதிலிருந்து விலகியுள்ளனர் என்று எட்மண்டன் நகரில் உள்ள தியேட்டர் கராஜ் கடை உரிமையாளர் தெரிவித்தார். இப்பொழுது யாரும் ட்ரம்ப் வேடம் கேட்டதே இல்லை. அதற்கு பதிலாக மவுண்டி மற்றும் கனேடிய சின்னங்களுக்கே அதிக வரவேற்பு இருப்பதாகவும் அந்த வணிக உரிமையாளர் கூறினார். சிலர் டாப் கன் படம் சார்ந்த ஆடை வாடகைக்கெடுத்து அதில் இருந்த அமெரிக்க கொடியை அகற்றக் கோருவதாகவும் அவர் தெரிவித்தார். வாடிக்கையாளர்கள் தற்போது கிளவுன், வேம்பயர், கனேடியன் ஹீரோ போன்ற பாரம்பரிய வேடங்களில் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த ஆண்டு மக்கள் அரசியல் விடயங்களில் இருந்து ஓர் இடைவெளி எடுக்க விரும்புகிறார்கள். கனேடிய தயாரிப்புகளுக்கே ஆதரவளிக்க முயல்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டார்.